இன்று நாம் பார்க்க இருக்கின்ற குறள் எண் 156, பொறையுடைமை அதிகாரத்திலே ஆறாவது குறள். ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். நமக்கு தீமை செய்தவர்களை விட்டுவிடக்கூடாது, அவர்களை எப்படியாவது தண்டித்து விட வேண்டும் என்று நமக்கு தீமை செய்தவர்க்கு தீமை செய்வதிலே நோக்கமாக நாம் இருந்தோமானால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படலாம் அந்த நேரத்திலே. அது ஒரு பொய் மகிழ்ச்சி. அது எவ்வளவு நேரம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. நொடியில் கூட அது மாறிவிடும். தண்டனை பெற்றவன் எப்படிப்பட்டவனோ, அவன் பின்னர் எப்படி நடந்து கொள்வானோ என்பதையெல்லாம் முன்கூட்டியே முடிவு செய்ய இயலாது. ஆனால் ஒருவன் செய்த துன்பத்தை பொறுத்து கொண்டவன் அடைவது கண்டிப்பாக அது புகழாகத்தான் இருக்கும். அதுவும் எப்படிப்பட்டது? பொன்றும் துணையும் புகழ். அது பொறுத்து கொண்டவர் அடைவது ஒரு நாளைக்கு இரு நாளைக்கு புகழ் அல்ல, உலகம் உள்ள அளவுக்கும் நிலைத்து நிற்கின்ற ஒரு புகழை அவர்கள் அடைவார்கள். ஒரு நாள் இன்பம் வேண்டுமா அல்லது நிலைத்து நிற்கின்ற புகழ் வேண்டுமா? பொறுமையால் நீங்கள் எந்நாளும் நிலைத்து நிற்கின்ற புகழினை பெற வேண்டும் என்பதுதான் வள்ளுவரின் விருப்பம். அதனால்தான் புகழ் பெறுகின்ற வழியை சொல்கின்றார். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் என்று பழமொழி கூட சொல்கின்றது. கருத்தாற்றி தம்மை கடியச் செய்தாரை பொறுத்தாற்றி சேரல் புகழால் ஒருத்தாற்றின் வானோங்கு மால்வரை வெற்ப பயமின்றே தான் நோன்றிட வரும் சால்பு என்று சொல்கின்றது. விநாயக புராணம் என்று ஒரு இலக்கியம், அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, வெறுப்ப ஒருவன் காரணத்தால் மிக்க மடத்தால் புரி பிழையை பொறுப்பின் அதுவே பேரறமாம், புகழும் நிறையும் மிக வளரும் என்று சொல்கின்றது. அப்போ பொறுமையால் நமக்கு புகழும் நிறைந்த மகிழ்ச்சியும் நிலைத்த இன்பமும் கிடைக்கின்றது என்பதைத்தான் நமக்கு இலக்கியங்கள் பகர்கின்றன. ஒரு நாள் இன்பம் வேண்டுமா அல்லது பொன்றும் துணையும் புகழ் வேண்டுமா என்பதுதான் வள்ளுவர் நம்மிடம் கேட்கின்ற கேள்வி. நாமே முடிவு செய்வோம். மீண்டும் அடுத்த குறளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.